அனைவருக்கும் வணக்கம். தற்போது தமிழகத்தில் பல்வேறு போராட்டங்களை முன்னெடுத்து கொண்டிருக்கிறது நம்முடைய முக்குலத்தோர் சமுதாயம். அதாவது தமிழக அரசு, தமிழக காவல்துறை ஏன் இன்னும் வர அவங்களுடைய நியாயமான கோரிக்கைக்கு நடவடிக்கை எடுக்காம காலம் தாமதம் பண்ணுதாங்க என்பது தெரியல. இது வந்து வெள்ளாளர் முன்னேற்ற கழகம் சார்பாக வன்மையாக கண்டிக்கக்கூடிய விஷயம். அதாவது வங்களத்து சிங்கம் என்று சொல்லக்கூடிய சுபாஷ் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவர்களையும் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களையும் அவர்களுடைய பெயரை களங்கப்படுத்தும் விதமாக செந்தில்ராஜன் என்பவங்க பேசியிருக்காங்க. இன்னைக்கு நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸையும் முத்துராமலிங்க தேவர் அவர்களையும் எந்த அரசியல் கட்சி தலைவர்களும் அவர்களுடைய தியாகத்தையும் வீரத்தையும் போராட்ட குணத்தையும் மறுதளிச்சு பேச முடியாது. இன்னைக்கு அப்படிப்பட்ட ஒரு கால சூழ்நிலையில ஒரு ஜாதி கலவரத்தை தடுக்கும் கூட்டத்தில் தொடர்ச்சியாக தென் மாவட்டத்தில் ஜாதி ரீதியாக கொலை நடக்கு, அதை கண்டிக்கும் விதமாக அந்த கொலைகளை தடுக்கும் விதமாக நடந்த ஒரு கூட்டத்தில் ஜாதி கலவரத்தை தூண்டு விதமாக பேசிய நபர் மீது இன்னும் வரை காவல்துறை நடவடிக்கை எடுக்காமல் இருப்பதற்கு காரணம் என்ன? இதே நிலை நீடித்தால் மிகப்பெரிய ஒரு பிரச்சனை உண்டாகும் என்பது காவல்துறைக்கும் தமிழக அரசிற்கும் நன்றாகவே தெரியும். முக்குலத்தோர் சமுதாயம் போராடி கொண்டே இருப்பாங்க என்று நினைக்கிறது நினைக்கிறேன். முக்குலத்தோர் சமுதாயத்திற்கு துணையாக வெள்ளாளர் சமுதாயமும் துணை நிற்போம் என்பது இந்த நேரத்தில் நான் சொல்லிக் கொள்கிறேன். தொடர்ச்சியாக சாதி வன்மத்தோடு சாதி கலவரத்தை தூண்டும் விதமாக செந்தில்ராஜன் அவர்கள் பல்வேறு தளத்தில் பேசிக் கொண்டிருக்கிறாங்க. ஆரம்பத்தில் வேளாளர் சமுதாயத்தையும் மிகவும் தரம் தாழ்ந்து பேசினாங்க. இந்த வேளாளர் சமுதாயம் அதுக்கு சதுரி சரியான எதிர்வினை ஆற்றாமல் சட்டமும் அதற்கு சரியான நடவடிக்கை எடுக்காம விட்டுட்டாங்க. இது முன்னாள் முதல்வர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் ஒரு நடவடிக்கை எடுத்திருந்தாங்க. அதாவது ஜாதி கலவரத்தை தூண்டும் விதமாக எழுதப்பட்ட மீண்டெழும் பாண்டியர் புத்தகத்தை தடை தடை செய்தாங்க. இவர் மீதும் வழக்கு பதிவு பண்ணினாங்க. ஆனா இன்னைக்கு அப்படி ஒரு ஆளுமை உள்ள முதல்வர் இல்லாத காரணத்தினாலோ இந்த செந்தில்ராஜன் என்பவர் போல் நிறைய பேர் வந்து ஒரு சமுதாயம் தலைவராக, தெய்வமாக, சாமியாக வணங்கக்கூடிய தலைவர்களை கொச்சைப்படுத்தும் விதமாக தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்கிறாங்க. இது யாரு பேசினாலும் இதை பார்த்து கடந்து விட முடியாது. தவறு தான், தப்பு தான், அது யாரு செஞ்சாலும். இதை வந்து காவல்துறை உடனடியாக நடவடிக்கை எடுக்காம காலம் தாமதம் செய்து கொண்டிருப்பது வந்து எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஒரு காவல்துறையை இதை மாதிரி பிரச்சனையை தூண்டுகிறதா என்பது போல் ஒரு எண்ணத்தை விதைக்கிறது. அதனால் வெள்ளாள முன்னேற்ற கழகம் சார்பாக தமிழக அரசிற்கும் காவல்துறைக்கும் சாதி கலவரத்தை தூண்டும் விதமாக பேசிய செந்தில் ராஜன் அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்து கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும், அவர் அவரை கைது செய்ய வேண்டும் என்று வெள்ளாளர் முன்னேற்ற கழகம் சார்பாக வேண்டுகோள் வைக்கிறோம்.